வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. எப்படி இருக்கு உங்கள் வீட்டில் கிளைமேட்டு? நம்ம சென்னையில் வேளச்சேரியில் வெயில் செம்மையாக அடிச்சுன்னு இருக்கு. நல்லா மழை பெய்யும் பெய்யும் சொன்னால் ஒன்றும் பெய்யல. ரைட், ஓகே. வெதர் ரிப்போர்ட் முடிஞ்சு போச்சு. அடுத்து எதனா ஒன்று பேசணும் இல்லையா? என்ன மதியானம் சமையல் இன்றைக்கி? நம்ம வீட்டில் இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாக பண்ண சொல்லிட்டேன். ஏன்னா பையன் வேலைக்கு கிளம்பிட்டான். சூரி, நான், உங்கள் ஒய்ஃபு, மருமகன். மருமகன் சொல்லிட்டேன், அப்பா சிம்பிளாக நான் பண்ணிடலாம்ப்பான்ட்டு. நான் சரி சாப்பாடு, சாம்பார், ரசம், ஒரு ஏதோ ஒரு உருளைக்கிழங்கு தொக்கு மாதிரி பண்ணிவிட்டு அப்பளம் மாதிரி, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்பா, சிம்பிளாக ஒரு சாம்பார் சாதம் பண்ணலான்னு சொல்லியிருந்தோம். சரி, அவங்க ஒய்ஃபுங்க சாம்பார் சாதம் ப்ரிப்பரேஷன் பண்ணுறாங்க. இருக்கிறதுல ரொம்ப ஈஸி வந்து சாம்பார் சாதம் தான். அதுவும் செய்கிற மாதிரி செஞ்சால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சில இடத்துல வந்து கோயிலில் வந்து தொன்னையில் அந்த வியாழக்கிழமை பாபா கோயிலெலாம் போனால் தொன்னையில் வந்து சாம்பார் சாதம் தருவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் சொல்லியிருக்கேன் செய்ய சொல்லி. திக்காக பண்ணுறாத கொஞ்சம் தண்ணியாக பண்ணு, தட்டில் ஊற்றினா ஓடணும். அந்த மாதிரி பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக ஃபேன் காற்றுல வந்து அது நல்லா காஞ்சிச்சுன்னா கொஞ்சம் திக்காயிடுன்னு சொல்லியிருக்கிறேன். பண்ணிட்டு இருக்காங்க. வீட்டில் என்னென்ன காய்கறி இருக்கா? எதுனா காய்கறி கேரட் இருக்கா? பீன்ஸ் இருக்கா? பீன்ஸ் இல்லை. மஞ்சள் பூசணிக்காய் போடலாமா?
தெரியல, அதான் எடுத்து வச்சிருக்கேன்.
அதாவது ஃப்ரிட்ஜில் என்னென்ன காய் மிச்சமாக இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி போட்டு ஒரு சாம்பார் சாதம் பண்ண வேண்டியதுதான். அதுக்கு ஊறுகாய் நேற்று நான் பண்ணேன். மாய் மிக்கால் ஊறுகாசை
ஆ, இருக்குங்க.
இங்கே அண்ணியா அவங்கள்ட்ட வாங்க அண்ணியா.
இருக்கு.
சரி புஜாயா அப்பப்போ கொஞ்சம் சௌராஷ்டிரா வந்துடும் எங்களுக்கு. நீ தவுசு ஊறுகா திருவி தவுசு நேற்று போட்ட ஊறுகாய் இருக்கு, கொஞ்சோண்டு இருக்கான். இல்லாட்டி துருவி நல்லா எனக்கு வந்து மாங்காய் ஊறுகாய் வந்து பத்த பத்தையாக போட்டு நல்லா துருவி போட்டால் சூப்பராக இருக்கும். சரி ஓகே, பண்ணுறாங்க. என்ன பண்ணுறாங்க பார்க்கலாமா? வயசாயிடுச்சுங்க, நல்லா தெரியுது. உட்காந்தா டக்குன்னு எந்திரிக்க முடியல. இத்தனை வாக்கிங் போகிறேன், ஜாக்கிங் போகிறேன். இதெல்லாம் இப்போ 10 வருஷம் முன்னாடி போயிருக்க வேண்டியது. அப்போ போயிருந்தா இப்போ உடம்பு நல்லா இருந்திருக்கும். இப்போ நடக்கவும் முடியல. அது நடக்க முடியுது, டக்குன்னு எந்திரிச்சு போக முடியல. எங்கள் அப்பா வயசில் நான் இருப்பானா இருக்க மாட்டேன்னா தெரியாது. எடுத்து வச்சுருக்காங்க என்னென்னா பாருங்கள். வெறும் காலி குக்கர். நான் ஏதோ அரிசி கிரிசி போட்டு பண்ண வச்சேன். 2 கேரட்டு தானே இருக்குது.
நிறைய இருக்குங்க. நிறைய கேரட் போட முடியாதுங்க.
மஞ்சள் பூச மஞ்சள் பூசணிக்காய் போடலாம். மஞ்சள் பூசணிக்காவை தெரியலையே.
தெரியல, கொஞ்சம் போடலாங்க.
சரி போடு, பெருசாக போடு, நல்லா தான் இருக்கும். வாழைத்தண்டு கட் பண்ணி கட் பண்ணி போட்டு 2 கேரட்டு என்னென்னா வீட்டில் இருக்க எல்லாத்தையும் போடு. இது வந்து மீன் மாதிரி வறுத்துடலாம் சூப்பராக. காமிக்கிறேன் பாருங்கள். மீன் மசாலா தூள் போட்டு ஒரு ஏற்கனவே நான் போனாட்டி வீடியோவில் நான் காமிச்சேன் நினைக்கிறேன்ல. இது அப்படியே மீன் மாதிரியே இருந்துச்சு.
ஆமாங்க.
அது வறுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். ஓகே சரி, கட் பண்ணிட்டு போடுறப்ப சொல்லு. அரிசி எவ்வளோ போடுற, பருப்பு எவ்வளோ போட சொல்லு. கோயில் மாதிரியே இருக்கணும். கோயில் தொன்னையில் தருவாங்க இல்லையா?
சிம்பிளாக. ஓகே, அப்புறம் வந்து என்னமோ சொல்ல நினச்சேன். ஒரு வழியாக அந்த சிக்கன் கெட்டு போன சிக்கன் தந்தாங்க இல்லையா, அது காசு வாங்கிட்டோம். வாங்கிட்டு நம்மளை திட்டுறாங்க அவங்க. ஞாபகம் இருக்கா?
ஆமா.
நீங்கள் பாலிசியை ஃபாலோ பண்ணன்ட்டு. என்ன பாலிசின்னு கேட்டதுக்கு, நீங்கள் சிக்கன் ரிட்டர்ன் பண்ணால் தான் எங்களால் வந்து காசு தர முடியும்னு.
ரிட்டர்ன் வந்தா தானே, வந்து வாங்கி போனா தானே எடுத்துன்னு போக முடியும்.
காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் வெயிட் பண்ணால் வரல. மறுநாள் நைட்டு கெட்டு போன சிக்கன் வீட்டில் வச்சிருக்க முடியுமா? கொட்டின அப்புறம் சொல்கிறாங்க நீங்கள் வச்சிருக்கணும், நாங்கள் அப்போ தான் காசு தரோம்னு சொல்லிட்டு என் பையனை நல்லா திட்டி விட்ட அப்புறம் காசை கொடுத்துட்டாங்க. எப்படியெல்லாம் ஏமாத்துறாங்க பாருங்க.
காசா குடுக்கல அவங்க அந்த
ஆமாம், காசு கொடுக்கல, மறுபடியும் அவங்கக்கிட்ட வாங்குற மாதிரி ஒரு இதாக பண்ணியிருக்காங்க.
அந்த ஆப் இருக்குல்ல, அதுல பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணி குடுத்துட்டாங்க.
ஆமாம், இப்போ என்ன ஆகும், எங்களால் காசு ஆகும், மறுபடியும் வாங்கி தான் ஆகணும். சிக்கன் பவுல்ட்ரி காசு வராது. அது பதிலா மீன் வாங்கலாம், இல்லை எது வேணாலும் வாங்கலாம்ல.
எது வேணா வாங்கலாம்.
மீன் வாங்கலாம், மட்டன் வாங்கலாம். ஆனால் காசு தரல. நான் தப்பாக சொல்லிட்டேன், காசு வரல. அங்கே அது ஏதோ ஒரு ஆப்பு, அதில் அவங்க காசு போட்டாங்க. அதில் நம்ம வேறு எதனா மறுபடியும் கெட்டு போன சிக்கனோ கெட்டு போன மீனோ வாங்கலாம். அந்த மாதிரி அதான் பேர் தான் ஃபஸ்ட்டு ஹோம்.
ஃப்ரெஷ் டு ஹோம்.
கெட்டு போன சிக்கன் தான் தந்தாங்க. ரெஸ்பான்ஸான பதில் கிடையாது, மரியாதையான பதில் கிடையாது, திமுறா பேசுகிறாங்க. இன்னத்து பையன் கத்தி விட்டான். சொல்கிறாங்க, நீங்கள் தந்தால் தான் எங்களால் வந்து பணத்தை வந்து உங்களுக்கு அனுப்ப முடியும், ஐ மீன் அந்த அக்கௌண்ட்டில் ஆட் பண்ண முடியும். நீங்கள் ஏன் தூக்கி போட்டீங்கன்னு கேட்டால் என்ன பண்ண, நைட்டெல்லாம் வச்சுன்னா இருக்க முடியும். நைட்டு வச்சுருந்தேன் நான், மணல் காலையில் துணி போட்டேன், அதுக்கு அப்படி திட்டுறாங்க. அதாவது பாலிசி நாங்கள் ஃபாலோ பண்ணலையா. அதான் என் பையன் கேட்டான், நீங்கள் தானே வந்து டெலிவரி கொடுத்தீங்க, நீங்கள் தானே எடுத்துன்னு போனோம். எனக்கு ஃபோன் ஏதோ வருது, ஃபோன் யார் வருது தெரில, கட் ஆகிடுச்சு. கிளைமேட்டு கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. மழை பெய்ய அங்கங்கே வாய்ப்புகள் இருக்குது. சாயங்காலம் மழை பெய்யுது நம்ம ஏரியாவில். 2 நாளாக பெய்யலை. நேற்று பெஞ்ச மழை இல்லைல்ல. இருக்கா பண்ணிட்டு இருக்காங்க, ரெடி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தொப்புள் கொடி சொந்தம் அது. வாங்க, எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. கேரட்டு, அப்புறம் பச்சை மிளகா, 2 தக்காளி, 2 வெங்காயம், 2 பச்சை மிளகா தானே ஏன் ஃபார்முலா.
ஆமாங்க.
இப்போல்லாம் நிறைய நம்ம வீடியோ பார்க்குற சிஸ்டர்ஸ் எல்லாம் இதான் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சொல்லியிருக்காங்க. 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, ஒரு சமையலை முடிச்சிடலாம்ட்டு கட் பண்ணி வச்சுட்டாங்க. என்னன்னா வீட்டில் இருக்க காய்கறி எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. வாழைத்தண்டு கூட நல்லாயிருக்கும், வாழைத்தண்டெல்லாம் போட்டால். எவ்வளோ ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இதுல ரெண்டு ஊற்றிருக்கேங்க.
பெரிய சரி ஓகே, கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிருக்கேன்.
கொஞ்சமாக நெய் ஊற்றி, கொஞ்சமாக நெய் ஊற்றிருக்கேன்.
சூடாகாத முன்னாடியே கடுவை போட்டுருங்க, அப்போ நல்லாயிருக்கும். அப்படிதானே? 2 வெங்காயம், வதங்கணுமா நல்லா? போடு போடு. ஓ, தக்காளி வதக்க போட்டுருக்கேன்.
அதாங்க வதக்க தான் போடணும். இதில் போட்டு தான் வதக்கணும். இப்போ நல்லா வதக்கிடணும். போட்டுடலாம். டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறமா போடணும். பத்தலைன்னா போடலாம்.
இது இன்னும் வதங்கணுமா? போதும், அரை குறையாக வதங்கணும்.
ஆமாம், கொஞ்சம் வதங்கினா போதும். ஏன்னா அது சாம்பார்லேயே வெந்துடும். சாம்பார் தூள் போட்டுக்கலாங்க.
சாம்பார் தூள் காரத்தை ஏற்ற மாதிரி போட்டுங்க. வெளியே ஃபேன் போட்டிருக்கேன். இதே வேலை ஒன்று, நீ ஃபேன் போட்டு போட்டு வருவேன், ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வைக்கணும்.
நான் சொல்ல வேண்டியது நீங்கள் சொல்கிறீங்க.
நீ தான் போட்டு போட்டு வைக்கிறேன். ம், அடுத்து சாம்பார் தூள், அப்புறம் கரம் மசாலா.
கரம் மசாலா போட்டு கொட்ட வேண்டியது. கொஞ்சம் தனியாக சாம்பார் சாதத்துக்கு தனியாத்தூள் வந்து நல்லா நல்லா இதாக டேஸ்ட்டாக இருக்கும்.
சாம்பார் தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், அவ்வளோதானா மொத்தம்.
மஞ்சள் தூள் அவ்வளோ.
ஈஸி ப்ரிப்பரேஷன். காலைல சுட்ட தோசை அப்படியே இருக்குது பாரு. இங்கே பாரு, சாம்பார் சாதம் தொட்டு சாப்பிட்றதுக்கா போட்.
சும்மா தண்ணி ஊற்றிட்டு இந்த காய் கொஞ்சம் அப்படியே வேகட்டும்.
நீங்களும் சாம்பார் சாதம் செய்வீங்க, இல்லைன்னு சொல்ல. ரொம்ப சிம்பிளாக 2 வெங்காயம், 2 தக்காளி, 2 பச்சை மிளகாய், வீட்டில் மீந்து போன காய்கறிலாம் போட்டு ஒரு சாம்பார் சாதம்.
மீந்து போன காய்கறி கிடையாதுங்க, இருக்கிற காய்கறிங்க. மீந்து போன காய்கறி சொல்லாதீங்க இனிமேட்டு.
இப்போ ஃப்ரிட்ஜில் மிச்சம் இருக்கிறதா மீந்து போன காய்கறியா?
மிஞ்ச வாங்கிட்டு வந்தது கூட இருக்கிற காய்கறி தான். மீந்ததுன்னா என்ன தெரியுங்களா?
ம்,
மீந்து போனதுன்னா நம்ம சமைச்சிட்டு மீதி அப்படியே போட்டு வைக்கிறோம்ல, அதுதான் மீந்து போனது. இது வாங்கிட்டு வந்தது நீங்கள் வாழைத்தண்டு வாங்கிட்டு வந்தது தானே, அது மீந்தது எப்படி சொல்லுவீங்க?
இந்த ஃப்ரிட்ஜில் மிச்சம். ஆமாம்,
கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது தானே.
அது வாங்கி ஒரு நாள் ஆகுது இல்லை,
நேற்று தான் வாங்கிட்டு வந்தீங்க வாழைத்தண்டு. நீங்கள் வேணால் வீடியோவில் எடுத்து பாருங்கள்.
அப்படியே மறந்துட்டேன்.
வாழைத்தண்டு நேற்று தான் வாங்கிட்டு வந்தது, அது எப்படி மீந்து போன காய்கறி ஆகும்?
நான் சொல்கிறேன், அதுதான் ஃப்ரிட்ஜில் தேடி பாருங்கள் காய்கறி.
அதெல்லாம் கிடையாது.
ஃப்ரிட்ஜுன்றது தங்கமலை ரகசியம், சிதம்பர ரகசியம் மாதிரி. தேடி பார்த்தா நோட நோட எல்லாம் கிடைக்கும்.
பாருங்க என்னென்ன இருக்கு பாருங்க, காட்டுங்க என்ன இருக்கு
காமிச்சிட்டா எப்போ என்ன இருக்குன்னு காமிக்க வாங்க, நாங்கள் சொல்கிறோம், நான் காட்டுறேன்.
காட்டுங்க.
தொப்புள் கூடி சொந்தம் அது. அதாவது இந்த எலுமிச்சம்பழம் வாங்கி 2 மாதம் ஆகுது, அது அப்படியே ஃப்ரிட்ஜில் இருக்குது.
அப்படி ஐயோ,
என்ன சொல்லு, எத்தனை மாதம் ஆகுது இது? அப்புறம் வந்து வேற என்னது, இந்த இஞ்சி 3 மாதமாக ஃப்ரிட்ஜிலே கிடக்கு. ஓகேங்களா? இது வாங்கி ஒரு வருஷம் ஆகுது.
வாயில வந்ததெல்லாம் சொல்லுவார் அவர்.
ஆமாம் ஆமாம், இங்கே பாருங்கள், டேட்டு உங்களுக்கு தெரியுதான்னு பாருங்கள். இது பைனாப்பிள் எசன்ஸ் நான் தான் வாங்கினேன், அது தூக்கி போடாமல் அப்படியே இருக்குது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா மக்கா குல்ஃபி. இது மக்கா குல்ஃபி, இது வாங்கி 3 நாள் ஆகுது. அது மக்கா குல்ஃபியோ மொக்கா குல்ஃபியோ.
கிட்கேட் இது வாங்கி ஒரு 15 நாள் இருக்கும். இதெல்லாம் பாருங்கள், அப்படியே பெண்டிங்.
அதெல்லாம் விடுங்க, காய்கறி.
காய்கறியா?
காய்கறி எல்லாம் இருக்கு. அதெல்லாம் வாங்கினது மிச்சம் மீதி எல்லாம் போடலை.
ஆ.
அவ்வளோதான்.
காய்கறி இருக்கு. அங்கே போகிற காய்கறி கடைக்கு இன்னைக்கு காமிக்க சொன்னா நான் காமிச்சேன். பத்தியா மாட்டீங்கயா? இதுதான் நம்ம வீட்டுடைய ஃப்ரிட்ஜ். எல்லாருக்கும் இது சீக்காவை கரைக்கிறாங்க. புளி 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 புளி
சீமைக்காய் எது கிடைக்கிறேன்.
புத்து.
கொஞ்சோண்டு புளி, அவ்வளோதான். நிறைய
இது கோயில் புளி, கோயில் சாம்பார் மாதிரி வருதா, கோயில் சாம்பார் சாதம் மாதிரி வருதா, இல்லாட்டி எப்படி வருதுன்னு பார்க்கலாம். எனக்கு தண்ணியாக இருக்கும், ஸ்பூன் எடுத்து சாப்பிட்ற மாதிரி.
இருங்க, நல்லா தண்ணியை ஊற்றி விட்ருங்க.
ஓட்டி விடு.
நல்லா போட்டுருங்க. இந்த வாழைக்கு ஃபுல்லாக. இதில் முக்கால்வாசி அரிசி, கால்வாசி பருப்பு, அவ்வளோதான்.
துவரம்பருப்பு ஒரு 20 நிமிஷம் ஊறி இருக்கா?
ஆமாங்க. ஆ, ஊறி இருக்கு.
அவ்வளோதாங்க. போட்டு ஒரு 8 விசில் 10 விசில் வரைச்சா அதில் முடிஞ்சு போச்சு.
டம்ளரில் ஊற்றி குடிச்சிடலாம்.
நீ எத்தனை விசில் வர இப்போ?
நான் எப்படியும் ஒரு 5-6 விசில் வர வைப்பேன்.
ஆ, அதான் நான் சொல்ல, 5-6 விசில் இருந்து 8 விசில் விட்டு நான் குழ ஒன்றாயிடும். வித்தியாசமான சாம்பார் சாதம். லாஸ்ட் உப்பு பார்த்தோன்னா நிறைய தண்ணி ஊற்றியாச்சு. நீங்கள் அளந்து ஊற்றிங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 கிளாஸ் தண்ணி, கரெக்டாக?
2 நான் ஒரு வாழை போட்டிருக்கேன்னா இது வந்து கிட்டத்தட்ட 4 ஊற்றிருக்கேன்.
3 3 இருக்கும். ஓகேவா? சரி, எத்தனை விசில்? 5 விசில் வரட்டும். மூடி வை.
ஆமாங்க, மூடி வச்சிருக்கேன்.
மூடு. மூட்டை நான் வீடியோ கட் பண்ணுறேன். கீழே போய் சூரிய கூட வேணா விளையாட்டு வரேன். துணிலாம் காய போடணும். அவ்வளோ. விசில் வந்து நீங்கள் ஒரு 5 விசில் வச்சிங்க. 5 விசில் வந்துடுச்சு. நான் வந்து வெளியே போயிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி வாழைக்காய் வறுவல், இந்த மீன் இது இருக்கு இல்லையா, மீன் மசாலா, அது போட்டு வறுத்துருக்காங்க. அந்த மீன் வாசம் தான் வருது வெளியே போயிட்டு வந்தோடனே. சரி, ஆகட்டும், ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். விசில் போயிடுச்சு. எம்மாடி முருகா, வெரி குட். கலக்கி பார்க்கலாம், தலை தலைன்னு இருக்கா எப்படி இருக்குன்ட்டு. எவ்வளோ தண்ணி ஊற்றுனாங்க. அவ்வளோதாங்க. நம்ம வீட்டில் இன்றைக்கி சாம்பார் சாதம் ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.